அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஹ்சூமியா கோத்திரத்தை சார்ந்த வசதியான ஒரு பெண்மணி திருடி விட்டார்கள். அவர்கள் திருடியதற்காக, அந்த குற்றத்திற்காக அவர்களுக்கு தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும், ஹத்து நிறைவேற்றப்பட வேண்டும். அப்போது அங்கிருந்த மக்கள் எல்லாம், வசதியான பெண்மணியாக இவர்கள் இருக்கிறார்கள், இவர்களுக்கு எப்படி இந்த தண்டனையை நிறைவேற்றுவது? எனவே உசாமத் இப்னு ஸைதை அழையுங்கள், அவர் பெருமானாரின் மீது அலாதியான பிரியம் கொண்டவர் மட்டுமல்ல, பெருமானாரும் அவர்கள் மீது அலாதியான காதல் கொண்டவர்கள், அவர்கள் பேசினால் இவர்களுக்கு தண்டனை கிடையாது என்பதாக அழைத்து கூறிய பொழுது உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு பெருமானாரிடத்திலே சென்று கேட்கிறார்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட கேள்வி, அத்தஷ்ஃபஉ ஃபீ ஹத்தின் மின் ஹுதூதில்லாஹ், உசாமா, அல்லாஹ்வுடைய தண்டனை விஷயங்களிலா நீங்கள் ஷஃபாஅத் செய்ய வந்திருக்கிறீர்கள், அல்லாஹ்வின் தண்டனை விஷயத்திலா நீங்கள் பரிந்துரை செய்ய வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டுவிட்டு பெருமானார் அடுத்து சொன்னார்கள், உங்களுக்கு முன்னால் இருந்த உம்மத்து அழிக்கப்பட்ட காரணம் அவர்களில் இருந்த ஒரு மிகப்பெரிய தவறு, வசதியானவர்கள் பாவம் செய்தால் அவர்களுக்கு தண்டனை நிறைவேற்றாமல் இருந்தார்கள், ஏழ்மையானவர்கள் பலகீனமானவர்கள் பாவம் செய்தால் அவர்களுக்கு தண்டனைகளை ஹத்தை கொடுத்தார்கள், நாம் அப்படி செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லதி நஃப்ஸு முஹம்மதின் பியதிஹி லவ் அன்ன ஃபாத்திமத்து பின்த் முஹம்மத் சரகத் லகதஅது யதஹா. அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த முஹம்மதினுடைய உயிர் எவன் கைவசத்தில் இருக்கிறதோ அத்தகைய அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்னுடைய மகள் ஃபாத்திமா, முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் அவருடைய கையையும் நான் கண்டிப்பாக சத்தியமாக வெட்டுவேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் நீதமுடையவர்களாக இந்த தண்டனை விஷயங்களிலே அனைவருக்கும் சட்டம் சமம்தான் என்ற மிகப்பெரிய அந்த அடிப்படை சட்டத்தை நிறைவேற்றியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.